நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. விளக்கம்: இனிய சொற்கள் இன்பம் பயத்தலைக் காண்கின்றவன் அவற்றுக்கு மாறான வன்சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ?
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
2 நாள் சுற்றுப்பயணமாக புதுச்சேரி வந்தார் பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபீன். சட்டமன்ற தேர்தல் குறித்து முதல்வர் ரங்கசாமியுடன் ஆலோசிக்க உள்ளதாக தகவல். காரைக்காலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டம். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள்.
2 நாள் பயணமாக புதுச்சேரி வந்த பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபிக்கு புதுச்சேரி பாஜகவினர் மேலதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாஜகவின் செயல் தலைவராக பதவியேற்ற பின் நிதின் நபின் முதல் முறையாக புதுச்சேரி வருகை தந்துள்ளார். 2 நாட்கள் பயணமாக வந்துள்ள நிதின் நபிக்கு புதுச்சேரி மாநில எல்லையான கோரிமேடு பகுதியில் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, புதுச்சேரிக்கான பாஜக பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran, Theepainthan Selvam, Sai Saravanakumar, Kalyana Sundaram உள்ளிட்டோர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அங்கிருந்து பேரணியாக சென்று புதுச்சேரி சட்டமன்றம் எதிரே உள்ள அம்பேத்கர் மற்றும் அருகில் உள்ள பாரதியார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாஜக மையக்குழு கூட்டத்தில் பங்கேற்கும் அவர் அதனைத் தொடர்ந்து தொழில் முனைவோர்களுடனான சந்திப்பில் பங்கேற்கிறார்.
தொடர்ந்து இரவு தனியார் விடுதியில் தங்கும் நிதின் நபி நாளை காலை அரவிந்தர் ஆசிரமத்திற்கு செல்கிறார். பின் முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து ஆலோசனை நடத்தும் அவர் அதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்சி நிகழ்வுகளில் பங்கேற்கிறார். தற்பொழுது புதுவையில் என்ஆர் congress பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதை அடுத்து இந்த தேர்தலில் பாஜக கட்சியினர் வெற்றி பெறுவதற்காக தீவிர ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இதனால் 2 நாள் பயணத்தின் பொழுது கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடுகள் குறித்தும் பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக தெரிகிறது. பாஜகவின் தேசிய செயல் தலைவராக பதவியேற்ற பின் நிதின் நபியின் இந்த தென்னிந்திய பயணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியில் பண்டிகை நாட்கள் வருவதை ஒட்டி விபத்தில்லா கடற்கரையை உருவாக்கவும் மீட்பு மற்றும் முதலுதவி உள்ளிட்ட பல்வேறு மக்கள் பாதுகாப்பு குறித்து லைஃப் கார்டுகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என கடலோர காவல்படை போலீசார் அறிவுறுத்தினர். சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகைகளை கொண்டாட ஏராளமான வெளி மாநிலத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். அப்படி இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் பண்டிகை விடுமுறை நாட்களில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு கடற்கரைகளில் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஏற்கனவே கடலில் இறங்கி குளிக்க வேண்டாம் என போலீசார் எச்சரித்துள்ளனர். ஆனால் இதையும் மீறி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளித்து செல்ஃபிகள், புகைப்படங்கள் எடுத்து விளையாடி மகிழ்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் ராக் பீச் என்று அழைக்கப்படும் புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடற்கரையில் மக்கள் அதிக அளவில் கூடுவார்கள் என்பதால் கடற்கரையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் லைஃப் கார்ட்ஸ் ஊழியர்கள் சுழற்சி முறையில் கொடுக்கப்பட்ட சீருடையுடன் கண்காணிப்பு பணியில் ஈடுபட வேண்டும். பணியின் பொழுது அலைபேசி பயன்படுத்தக்கூடாது. கடல் சீற்றம் அதிகமாக காணப்பட்டால் சிவப்பு கொடி ஏற்றி மக்களை எச்சரிக்க வேண்டும். நீரில் மூழ்கியவர்களை மீட்டவுடன் தாமதிக்காமல் செயற்கை சுவாசம் மற்றும் தேவையான முதலுதவி அளிக்க தயாராக இருக்க வேண்டும். லைஃப் ஜாக்கெட், ஒலிபெருக்கிகள் உள்ளிட்ட உபகரணங்கள் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். பொதுமக்களிடம் கனிவான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். கடலில் யாரையும் குளிக்க அனுமதிக்க கூடாது உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகளை லைஃப் கார்டுகளுக்கு கடலோர காவல் நிலைய ஆய்வாளர் தியாகராஜன் அறிவுறுத்தினார். மேலும் இந்த பண்டிகை நாட்கள் விபத்தில்லா புதுச்சேரி கடற்கரையாக உருவாக்குவதே நோக்கம் எனவும் தெரிவித்தார். தேங்காய்த்திட்டு துறைமுகம் அருகே கஞ்சா விற்பனை செய்த 3 வாலிபர்களை முதலியார்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுவை தேங்காய்த்திட்டு துறைமுக சாலை கல்லறை அருகே 3 பேர் கஞ்சா பொட்டலங்களை மாணவர்கள், இளைஞர்களுக்கு விற்பனை செய்வதாக முதலியார்பேட்டை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் முதலியார்பேட்டை உதவி ஆய்வாளர் ஷேக் அலாவுதீன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்பொழுது போலீசாரை கண்டதும் 3 பேரும் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றனர். போலீசார் அவர்களை பிடித்து விசாரித்த பொழுது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். போலீசார் அவர்களை சோதனையிட்ட பொழுது கஞ்சா இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்த பொழுது அவர்கள் குயவர்பாளையம் வேல்முருகன் நகரை சேர்ந்த அரவிந்த், நெல்லித்தோப்பு அண்ணா நகரை சேர்ந்த டேனியல் என்கிற டேனி, கொம்பாக்கம் நடுத்தெருவை சேர்ந்த கனகவேல் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 58 கிராம் கஞ்சா மற்றும் 3 செல்போன்களை பறிமுதல் செய்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். காரைக்காலில் டித்வா புயல் மற்றும் மழையால் பாதித்த விவசாய நிலங்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் சென்ற மாதம் டித்வா புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், மழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் 10,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் அடுத்த திருப்பட்டினம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக புதுச்சேரி அரசு மழையால் பாதித்த விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், மழையால் பாதித்த அனைத்து குடும்ப ரேஷன் அட்டைகளுக்கும் 10,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்காலில் உயர் மின் அழுத்த கம்பியில் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்ட இளைஞர் பலத்த காயங்களுடன் தனியார் மருத்துவமனையில் அனுமதி. மின்துறை அதிகாரிகளின் அலட்சியம் காரணமாக விபத்து என்று குற்றச்சாட்டு. காரைக்கால் மாவட்ட நகர பகுதியில் உள்ள மார்க்கெட் வீதியில் இருக்கும் மின் கம்பத்தில் பழுது பார்க்கும் பொழுது எதிர்பாராத விதமாக உயர் மின்னழுத்த கம்பியில் மின்சாரம் பாய்ந்து மின்துறை ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர் சேத்தூரை சேர்ந்த நாகராஜ் என்கிற இளைஞர் தூக்கி வீசப்பட்டுள்ளார். இதில் உடல் முழுவதும் பலத்த காயங்களுடன் துடித்துக் கொண்டிருந்த நாகராஜை அருகில் வேலை பார்த்த சக ஊழியர்கள் மீட்டு உடனடியாக காரைக்கால் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து நாகராஜின் உறவினர்கள் மின்துறை அதிகாரிகளின் அலட்சியமே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளனர். காரைக்கால் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். ஆனால் உயர் மின்னழுத்த மின்சாரம் தாக்கியதில் அதிக அளவு உடலில் காயங்கள் இருப்பதால் அவரது உறவினர்கள் மேல் சிகிச்சைக்காக உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் கோயம்புத்தூர் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் நகர பகுதியில் மின்துறை அதிகாரிகளின் அலட்சியத்தால் உயர் மின்னழுத்த கம்பியில் மின்சாரம் தாக்கி ஒப்பந்த ஊழியர் கீழே விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த 15,000 பெண்களுக்கு புடவைகள் வழங்கும் துவக்க விழா congress தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் வழங்கினர். திருபுவனை தொகுதி வம்புப்பட்டில் நடந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த சுமார் 15,000 பெண்களுக்கு புடவைகள் வழங்கும் தொடக்க விழா நடைபெற்றது.
இதில் congress தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்டங்களை வழங்கி பொதுமக்களிடம் பேசினார்கள். அப்பொழுது MP Vaithilingam பொதுமக்கள் காங்கிரசார் திரண்டிருந்த கூட்டத்தில் திருபுவனை தொகுதி congress வேட்பாளர் வேலுதான், அவருக்கு தொகுதி மக்களாகிய நீங்கள் ஆதரவு கொடுத்து அவரை வெற்றி பெற செய்து உங்கள் தொகுதியை வளமாக்கி கொள்ள வேண்டும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேச வந்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தொடர்ந்து congress கட்சி சார்பில் திருபுவனை தொகுதியில் நலத்திட்டங்களை வழங்கி வரும் வேலு உங்கள் வீட்டு பிள்ளை, congress கட்சி சார்பில் அவரே தேர்தலில் நிறுத்தப்படுவார், அவரை ஆதரித்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று பொதுமக்களிடம் வழிமொழிந்து கோரிக்கை வைத்தார். விழாவில் முதற்கட்டமாக சுமார் 1000 பெண்களுக்கு புடவைகள், பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். திருநள்ளாறு இளைஞர்களுக்கிடையே cricket விளையாட்டின் ஆர்வத்தை தூண்டும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் cricket தொடர் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு தொகுதி இளைஞர்களின் இடையே cricket டின் ஆர்வத்தை தூண்டும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran ஏற்பாட்டில் திருநள்ளாறு தொகுதி செல்லூர் பகுதியில் உள்ள ஆடுகளம் விளையாட்டு அரங்கில் cricket போட்டி நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் திருநள்ளாறு தொகுதியைச் சேர்ந்த 18க்கும் மேற்பட்ட அணியினர் பங்கேற்றனர். மேலும் போட்டியில் வெற்றி பெறும் நபர்களுக்கு முதலாவது பரிசாக 30,000 ரூபாயை பரிசை சட்டமன்ற உறுப்பினர் GNS ராஜசேகரும், இரண்டாவது பரிசு 20,000-மும், மூன்றாவது பரிசு 10,000 என வழங்கப்பட உள்ளது.
தட்டாஞ்சாவடி தொகுதி மக்களுக்கு 2026ஆம் ஆண்டிற்கான கேலண்டரை திமுக தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளர் நிதிஷ் வீடு வீடாக சென்று வழங்கினார். தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக சார்பில் தொகுதியில் உள்ள மக்களுக்கு 2026ஆம் ஆண்டு கேலண்டர் வீடு வீடாக சென்று வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று சுப்பையா நகர் பகுதியில் திமுக இளைஞரணி மாநில துணை அமைப்பாளரும் தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக பொறுப்பாளருமான நிதிஷ் ஏற்பாட்டில் தொகுதி முழுவதும் இன்று வழங்கப்பட்டது. அப்பொழுது திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். நெல்லித்தோப்பு தொகுதியில் உள்ள சுமார் 13,000 குடும்பங்களுக்கு தினசரி கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பினை வீடு வீடாக சென்று திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட சுமார் 13,000 குடும்பங்களுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் 2026ஆம் ஆண்டு தினசரி கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் துவக்க விழா பிள்ளைத்தோட்டம் ஆனந்த முத்து மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜையுடன் துவங்கியது. கோவில் நிர்வாகிகள் சார்பில் கார்த்திகேயனுக்கு பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வீடு வீடாக சென்று தினசரி கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை கார்த்திகேயன் தெரிவித்தார். இந்நிகழ்வில் நெல்லித்தோப்பு தொகுதி திமுக நிர்வாகிகள், அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
2 நாள் சுற்றுப்பயணமாக புதுச்சேரி வந்தார் பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபீன். சட்டமன்ற தேர்தல் குறித்து முதல்வர் ரங்கசாமியுடன் ஆலோசிக்க உள்ளதாக தகவல். காரைக்காலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டம். டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வலியுறுத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.